ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சுடிதாரில் சைடு ஜாயின் பண்ணி ஓரம் மடிக்க அடிக்கிறத அதை வீடியோவாக பார்ப்போம். ஒருத்தர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, சுருக்கு சுருக்காக வருது, சைடில் எப்படி சுருக்கு இல்லாமல் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களும் எல்லோரும் பாருங்கள். சுருக்கு இல்லாமல் எப்படி சைடில் நீட்டாக ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது அப்படின்றத. நான் மற்ற இதெல்லாம் முடித்து ஓவர்லாக் பண்ணி எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிருக்கேன். சைடு ஜாயின் பண்ணி சைடில் மடக்கி அடிக்கிற வேலை மட்டும்தான் இதில் இருக்குது. இதில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போது ஃபோல்ட் பண்ணுறேன் ரெண்டாக. இவங்களது கை சுற்றளவு 11. கை ரெண்டையும் கரெக்டாக வச்சு ஒரு கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். உடம்பு சுற்றளவு 40, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம கையை ஜாயின் பண்ணணுன்னா உடனே தைச்சிட்டு வரக்கூடாது. உடம்பு சுற்றளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கணும். சுடிதாரை நல்லா விரித்து போட்டு 40 சொன்னேன் இல்லைங்களா? 40ல் பாதி 20, 40ல் பாதி 20, 20 இன்ச்சு உங்களோட உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நீ அடுத்த தையல் இந்த 20 வரைக்கும் கொண்டு வரோம். அப்படியே இழுத்து பிடிச்சிங்கன்னா தான் நீங்கள் சுருக்கு சுருக்காக வரும். கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இங்கே கொண்டு வந்து நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு அடுத்தது இதெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அடுத்த தட்டு சுருக்கு இல்லாமல் எல்லாத்தையும் உள்ளே தள்ளி துணிகளையெல்லாம் அழகாக கையில் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் அடுத்தது அடுத்தது இதை எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு மறுபடியும் விரிச்சு விட்றீங்க. நம்ம இப்போது 20ல் மார்க் பண்ணியிருக்கோம், தையலை நிறுத்தியிருக்கோம். இப்போ வந்துட்டு இடுப்பினோட சுற்றளவு எவ்வளோ அப்படின்ட்டு நம்ம பார்த்து வச்சுக்கணும். அந்த இடத்துல தான் நம்ம பெண்டு வளைவு கொண்டு வரணும். மேலே ஷோல்டர்லேருந்து 13 இன்ச்சு இந்த இடத்துல தான் நம்ம இந்த இடுப்பினோட வளைவை கொண்டு வரணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லோரும். இடுப்பு சுற்றளவு வந்து இவங்களுக்கு 36.5. 36.5ங்கும் போது நம்ம இதில் வச்சு இந்த இடத்துக்கு 36.5, 36 வருது. 8 18 கால் வச்சா 36.5 வருது. இந்த இடத்துல நான் மார்க் பண்ண இடம் கரெக்டாக இருக்குது 18.25க்கு. இந்த இடத்துக்கு அப்படியே பெண்டு அவங்கவுங்க இடுப்பு சுற்றளவை பொறுத்து இந்த பெண்டு வந்து மாறுபடும். இப்படியே கொண்டு வாங்க வளைச்சு, சரிங்களா?
எங்கே கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்து ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம். கட் பண்ணும்போதே 21 மேலே ஷோல்டர்லேருந்து 21வது இன்ச்சில் இந்த கட்டுக்கு வந்து நம்ம கொடுத்து வச்சுக்கணும். அப்புறம் இது எல்லாத்தையும் நாளையும் கரெக்டாக வச்சுக்கிறோம். இப்போ இந்த பெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நாம் 4 தட்டும் லைனிங் துணி, ப்ளவுஸு, சுடிதார் துணி எல்லாத்தையும் இது பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல தான் கட்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் கொண்டு வந்து முடிக்கக்கூடாது. இதில் ஒரு அரை இன்ச்சு மேலேயே நம்ம நிறுத்தணும். இது என்ன பண்ணணும்னா இப்படியே இப்படி தான் இருக்கணுமே தவிர இப்படி இப்படி வளைச்சிட்டு இப்படி கொண்டு வந்துடாதீங்க, இப்படி கொண்டு வந்துடாதீங்க, நல்லா இருக்காது. இப்படி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான வளைவு வச்சு ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கோங்க. அடுத்தடுத்த தையல் 3 தையலும் அப்படியே போட்டுக்கலாம். ஒரு கால் இன்ச் கால் இன்ச் விட்டு நீங்கள் 3 தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடுக்கும் 3 3 தையல் போட்டுக்கோங்க. ரெண்டாவது தையல் போட்டாச்சு. அடுத்தது மூணாவது தையல் பாருங்க. அந்த இடுப்பு சுற்றளவு உங்களுக்கு முக்கியம், இந்த சீட் சுற்றளவு முக்கியம். சீட் சுற்றளவெல்லாம் நம்ம இப்போ வந்து கீழே மூணையும் ஒரே இடத்துல தான் நம்ம முடிக்கிறோம். பார்த்துக்குங்க, 3 தையலும் ஒரே இடத்துல கொண்டு வந்து முடிச்சிருக்கோம். இந்த மாதிரி தான் முடிக்கணும். அப்போ தான் இது கரெக்டாக வரும். இப்போ வந்துட்டு நம்ம இந்த இடத்துல கட்டு இருந்துச்சு, இதை கொஞ்சம் கட் கொடுத்துடலாம். இந்த இடத்துல தான் கட்டு இருந்துச்சு, சரிங்களா? இப்போ இதை எல்லாத்தையும் இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி சுடிதாரை கரெக்ட் பண்ணிடணும். இவ்வளோ பிசுரோடு இருந்தால் நல்லா இருக்காது, சைடில் இவ்வளோ துணி இருந்தாலும் நல்லா இருக்காது. எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு நம்ம இதை ஓவர்லாப் பண்ணிடலாம். இந்த நூலினோட பிசுறுகளை எல்லாம் வெட்டி விட்டுருங்க. ஒரு சைடு வேலை முடிஞ்சிருச்சு. நான் இப்போ அதே சைடு உங்களுக்கு மடக்கி அடித்து காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க அதையும் எப்படின்னுட்டு. இப்போது ஒரு சைடு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த சைடில் நான் மடக்கி அடித்து காட்டிடுறேன். கீழேருந்து கரெக்டாக இருக்குது, நேராக இருக்குது. நம்ம எதுவும் இதில் கரெக்ட் பண்ண தேவையில்லை. அதிகமாக எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தேன், இதில் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம எதுவும் கரெக்ட் பண்ண தேவை இருக்காது. அதனால் நம்ம அப்படியே மடக்கி அடிக்கிடலாம். கீழேருந்து கொண்டு வந்து மடக்கி அடித்து காமிக்கிறேன் ஒரு சைடை, அதை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஆல்ரெடி மடக்கி நான் ரெடியாக வச்சுருக்கேன், தைச்சது தான். ஒரு மடிப்பு மடிக்கிறீங்க, அடுத்தது இன்னொரு மடிப்பு மடிக்கிறீங்க. லைனிங் கிளாத்தையும் உள்ளே வச்சு இப்படியே இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு வாங்க. ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கோங்க இந்த இடத்துல.
கரெக்டாக ஒரு அரை இன்ச்சில் தான் அந்த மடிப்பு அப்படியே வரணும். ரொம்ப பெருசாக மடிக்காதீங்க, சுடிதார் பார்க்க நீட்டாக இருக்காது. கரெக்டாக சின்னதாக ஒரு சின்ன மடிப்பு, அதுக்கு மேலே ஒரு பெரிய மடிப்பு, அவ்வளோதாங்க. இந்த லெவல் தான் இருக்கணும் இந்த மடிப்பு. இதுக்கு மேலே நீங்கள் மடிக்க வேண்டாம், இது வந்து நல்லா இருக்காது. துணியை எப்போவுமே கரெக்டான லெவலில் விட்டுட்டே அடிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த இழுத்து பிடிக்குது, சுருக்கு விழுது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டே வராது. துணியை இழுத்து மட்டும் பிடிச்சிடாதீங்க, அதுதான் பிரச்சனையே. இப்போ இந்த இடத்துல வரும்போது இதை ரெண்டாக விரிச்சுக்கணும். ஜாயின் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ரெண்டாக விரித்து இப்படி மடக்கி கொடுக்கணும். மடக்கி கொடுத்து நம்ம பாருங்க, ரெண்டாக விரிச்சிருக்கேன். இந்த இடத்துல இந்த தையல் போட்ட இடத்துல மேலே அந்த இடுப்பு கட்டு கொடுத்ததுக்கு மேலே ஒரு இன்ச்சு மேலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். இருங்க, க்ளோஸில் கொண்டு கிட்ட கொண்டு வாங்க. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ரெண்டு சைடு இருக்குது. இந்த ஸ்டிச்சுக்கு ஒரு இன்ச்சு மேலே கொண்டு வந்து நான் நிறுத்தியிருக்கேன் திருப்பி. இப்போது அதே மாதிரி இந்த பக்கமும் இதை மடக்கிடுறோம், கொஞ்சமாக மடக்கிக்கிறோம், அவ்வளோதாங்க. தைச்சிக்கிட்டே வரோம். இந்த இடத்துல ஸ்ட்ராங் தையலாக போட்டுக்கணும், அந்த கட்டுக்கிட்ட சீக்கிரமாக விடும். அதனால் அடுத்தது இன்னும் கீழே வர வர இதே மாதிரி நாம் ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்தோன்னா அவ்வளோதாங்க. கரெக்டான லெவலில் வைங்க, ஜாஸ்தி வைக்காதீங்க. இந்த துணி கட் பண்ணினதில் நூல் நூலாக நூல் நூலாக வந்துட்டே இருக்கு. லைனிங் துணியை உள்ளே கொடுத்து கொடுத்து மடக்கி அடிக்கணும். லைனிங் துணியை விட்டுறக்கூடாது நீங்கள். இதில் நம்ம இன்னொரு டபுள் ஸ்டிச் போடுவோம், அதையும் போட்டுக்கலாம். போட்டோம்னா இதனோட வேலை முடிஞ்சுது, இந்த சைடில் வேலை முடிஞ்சுது. நான் வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன், ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகும். நான் ரெண்டு சைடு ஜாயின் பண்ணுறதையும் போட்டேன்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இதனையே நீங்கள் ரிவைண்ட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. அதனால் இந்த வீடியோவை இந்த ஒரு தையல் இந்த சைடு ஓரத்துலேயே இன்னொரு தையல் அப்படியே போட்டுகிட்டே வரேங்க. ஸ்ட்ரைட்டாக நெளியாமல் ஒன்று பண்ணாமல் அப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த கட்டு இருக்கிற இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த இடத்துல கெட்டி தையல் போடுங்க. ரெண்டு கொஞ்சமாக கெட்டி தையல் போடுங்க. போட்டுட்டு இப்படி திருப்பி கொண்டு வந்துடுங்க ஸ்ட்ரைட்டாக. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.